කියන්නේ ඔක්කොම? <laughs> කාලය ටිකක් මදි. ඔබතුමා කතා කරන්න. කතා කරන්න.
அனைவருக்கும் ஐந்து நிமிடத்தை கொடுத்து விட்டு எனக்கு மட்டும் மூன்று நிமிடம் கொடுத்தாங்க.
හරි, ඔබතුමාට විනාඩි පහක් දෙන්න කතා කරන්න. විහිළුවක් කරේ.
எனவே இந்த பிரேரணை கொண்டு வந்த எங்களுடைய பிரதி சபாநாயகர் இந்திரகுமார் அவர்கள் இங்கு அரசியல் கைதிகள் சிறையில் அடைக்கப்பட்ட விடயமாக இங்கு வேண்டப்பட்டது. உண்மையிலே ஒரு விடயத்தை கூறிவிட்டு ஆரம்பிக்கலாம் நினைக்கின்றேன். ஒரு வரலாறை, சிறிய வரலாறை. இங்கு அவர்கள் தங்களுடைய அரசியல் கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று கேட்டதற்கு ஆளுந்தரப்பு எதிர்த்தரப்பிலிருந்து ஒரு பலத்தமான ஒரு ஒரு பலத்த குரலிலே வந்தது. அந்த ஒரு வரலாறை சொல்லலாம் நினைக்கின்றேன். ஆயிரத்தி எண்ணூறு காலப்பகுதியிலே அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரம் காலப்பகுதியிலே நான் நினைக்கின்றேன், சிங்கள மக்கள் அன்று பிரித்தானியுடைய ஆட்சி காலத்திலே முஸ்லிம் மக்களுடைய பொருளாதாரத்திலே வளர்ச்சியை கண்ட பிற்பாடு முஸ்லிம் மக்கள் மீது பொருளாதார ரீதியாக தாக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்று முயற்சி செய்து முஸ்லிம் மக்களுடைய பொருளாதாரம் அழிக்கப்பட்டு காடுகள் காடுகளாக துரத்தப்பட்ட பொழுது அவர்களை பிரித்தானிய அரசு பிடித்து பிரித்தானிய நாட்டுக்கு கொண்டு சென்று சிறை கைதிகளாக வைத்திருந்தார்கள். அந்த காலகட்ட பகுதியிலே இன்று இந்த நாட்டிலே குறிப்பிட்டு பார்க்கக்கூடிய தமிழராக போற்றப்படுகின்ற டிஜி பொன்னம்பலம் அவர்கள் இந்த சிங்கள சிறை கைதிகளை மீட்க வேண்டும் என்று சொல்லி அவர் இந்த சிங்கள மக்கள் சார்பாக பிரித்தானியாவுக்கு சென்று அந்த சிறை கைதிகளை திருவண்ணாமலை துறைமுகத்திலே சாரி கொழும்பு துறைமுக காலி துறைமுகத்திலே கொண்டு வரப்பட்ட பொழுது குதிரை வண்டியிலே டிஜி பொன்னம்பலம் பொன்னம்பலம் அவர்களை வரவேற்க வரவேற்க சார் சார் பொன்னம்பலம் ராமநாதன் அவர்களை வரவேற்க வேண்டும் என்று குதிரை வண்டி கொண்டு வரப்பட்ட பொழுது, ஆனால் அங்குள்ள சிங்கள மக்கள் அவரை குதிரை வண்டியில் ஏற்றக்கூடாது, தோளிலே சுமக்க வேண்டும் என்று அவரை மிகவும் கோலாகலமாக கொண்டு வந்த ஒரு வரலாறு இருக்கின்றது. எனவே நான் இதை ஏன் கூறிவிட்டு நான் சொல்லுகின்றேன் என்றால், அன்று சிங்கள மக்களுக்காக ஒரு தமிழ்மான் குரல் கொடுத்தான் என்ற அடிப்படையிலும் இங்கு பேசப்பட்ட விடயத்தை நாங்கள் எதிர்பார்க்கின்ற பொழுது சிறை கைதிகள் இங்கு விடுவிக்கப்பட வேண்டும் என்ற நியாயமான கோரிக்கை. நான் நினைக்கின்ற இந்த பிரேரணை இந்த மாகாண சபையிலே கடந்த காலங்களில் இதுவரைக்கும் கொண்டு வரப்ப கொண்டு வரப்படாமைக்கு இன்று கொண்டு வரப்பட்டதற்கு காரணம் இந்த நல்லாட்சியிலே ஒரு மாகாண சபையிலே நியாயம் பெற வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் கொண்டு வரப்பட்டிருக்கலாம் நான் கருதுகின்றேன். இதற்கான காரணம் கடந்த மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கத்திலே இந்த நியாயம் பேணப்படவில்லை என்பதுதான் நான் நினைக்கின்றேன். இந்த சபையில் இந்த பிரேரணை கொண்டு வரக்கான பிரதானமான காரணமாக நான் கருதுகின்றேன். ஏனென்று சொன்னால் இதே பயங்கரவாதிகள், இதே எல்டிடி சொல்லப்படுகின்றவர்கள் கடந்த மஹிந்த ராஜபக்சவோட அரசாங்கத்தில் அவருடைய அரியணைக்கு பக்கத்திலே இருந்து இந்த மக்களை கொடூரமாக கொன்றவர்கள், மக்களை கடுமையாக தாக்கியவர்கள் இன்று அன்றைய காலகட்டத்திலே நீதி நியாயம் பேணப்படவில்லை. அதே போன்று மத தலைவர்கள் கடந்த மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்திலே முஸ்லிம் மக்கள் மீதான அநியாயங்கள் கட்டவிழ்த்து கட்டவிழ்த்து விடப்பட்ட பொழுது அந்த நியாயங்கள் எங்கே செல்லப்பட்டது? ஒரு பயங்கரவாத குழுக்கள் அல்லது அரசியல் கைதிகள் அன்று தவறிழைக்கப்பட்டார் என்று சிறையில் அடைக்கப்பட்ட நியாயமாக இருந்தால், ஒரு சமூகத்தின் மீது இனரீதியான தாக்குதல் நடத்தப்பட்ட பொழுது அந்த அந்த அரசாங்கத்தில் எங்கே மனித உரிமைகள் பேணப்பட்டது, எங்கே நியாயங்கள் பேணப்பட்டதுதான் கேள்வி. எங்களுக்கு இங்கே பயங்கரவாதிகள் என்பது எங்களுடைய கருத்தல்ல. என்னை பொறுத்த மட்டும் இந்த சபையிலே நியாயமற்ற குற்றமற்ற அரசியல் கைதிகள் அடைக்கப்பட்டிருந்தால் அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கை. இதிலே கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும் நினைக்கின்ற பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதியால் கொலைகள் செய்யப்பட்டவர்களுக்கு அதே போன்று ஏனையவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்று சிறிய குற்றங்கள் செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தவர்கள் விடுவிக்கப்பட்டு குற்றங்கள் செய்யப்பட்டவர்கள் நீதி முன் கொண்டு செல்லப்பட வேண்டும். அதற்கு நான் இருக்கிற பல வருடங்கள் நான் நினைக்கின்ற இங்கு குறிப்பிடப்பட்டது போன்று இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இற்ற வரைக்கும் எந்த ஒரு விளக்கமும் இன்றி அவர்கள் மறியலிலே வைக்கப்படுவது என்பது எந்த நாட்டிலும் சட்டத்தின் முன் கொண்டு வரப்பார். குற்றம் செய்த குற்றம் செய்தவர்களாக இருந்தால் சட்டத்தின் முன் கொண்டு செல்லப்பட்டு அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். குற்றம் செய்யாதவர்கள் அவர்கள் விசாரிக்கப்பட்டு வெளியிலே கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதுதான் நான் நினைக்கின்றேன். இந்த சபையிலே இந்த பிரேரணை வருவதற்கான காரணமாக இதை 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 முன்னிட்டு தான் நான் நினைக்கின்றேன் என்று அவர்கள் தங்களுடைய சமூகம் சார்ந்த இந்த விடயத்தை இந்த சபையிலே கொண்டு வர கொண்டு வருவதற்கு அவர்களுக்கு நியாயபூர்வமான காரணங்கள் இருக்கின்றது, உரிமைகள் இருக்கின்றது. அவர்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள். இதை யாரும் இங்கு கொண்டு வர முடியாது என்பதை இங்கு யாரும் சொல்ல முடியாது. என்னுடைய சமூகம் சார்ந்த பிரச்சனை வரும் பொழுது முஸ்லிம் சமூகம் சார்ந்த பிரச்சனையை கொண்டு வருவதற்கான முழு உரிமையும் இருக்கின்றது. சிங்கள சமூகம் சார்ந்த பிரச்சனையை கொண்டு வருவதற்கான முழு உரிமையும் சிங்கள மாநிலத்துக்கு இருக்கின்றது. எனவே இந்த சபைக்கு எந்த பிரச்சனையும் எந்த இடத்திலும் எங்கும் கொண்டு வரலாம். ஆகவே இதை யாரும் இங்கு தடுத்து நிறுத்துவதற்கான உரிமை இங்கு யாரிடத்திலும் இல்லை என்பதை கூறிக்கொண்டு இவர்களை விடு நியாயமான முறையில் இவர்களுடைய விசாரணை மேற்கொண்டு இவர்களை விடுவிக்க வேண்டும் என்று நாங்களும் இந்த நாட்டிலே வாழ்கின்ற, குறிப்பாக இந்த கிழக்கிலே வாழ்கின்ற தமிழ் முஸ்லிம் மக்களோடு இன உறவுகளை ஒன்றிணைந்த அடிப்படையில கொண்டு செல்கின்ற அடிப்படையிலே முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக நானும் இதை பேசுவதில் பெருமைப்படுகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன்.
හොඳයි. හොඳයි ගරු මන්ත්‍රීතුමා. ගරු නසීර් මන්ත්‍රීතුමා.